ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா two thousand twenty four group ஃபோருக்கான CV process வந்து எல்லாமே வந்து நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கான கவுன்சிலிங் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி சைடு வந்து ஆல்ரெடி வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து கவுன்சிலிங் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி சைடு வந்து விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கான மெமோ பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ எதிர்பார்க்கலான்னா டிசம்பர் எண்டில் இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ சிவி ப்ராசஸ் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து தேடுறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த மாதிரி துறைகளை வந்து தேர்வு செய்யலாம், ஸோ எதன் அடிப்படையில் வந்து துறைகளை வந்து தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸோ எந்தெந்த ரேங்க்கில் இருந்தால் வந்து ஸோ என்ன மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஸோ எதை பேஸ் பண்ணி வந்து நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவராலாக வந்து ஒன்ஸ் வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டேட் சீனியாரிட்டியா இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து கொடுத்துருப்பாங்க ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி சைடுலேருந்து. அதிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்லேயும் வந்து சைடில் வந்து ஸ்டேட்டாக இல்லை டிஸ்ட்ரிக்டா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணி அந்த போஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து டிஸ்ட்ரிக் சீனியாரிட்டி. டிஸ்ட்ரிக் மென்ஷன் பண்ணாமல் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சீனியாரிட்டிக்கும் டிஸ்ட்ரிக் சீனியாரிட்டிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். நான் சிம்பிளாக வந்து இதில் வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஸ்டேட் சீனியாரிட்டினா அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு ஜாப்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்டேட்டில் வந்து எங்கே வேணால் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க, எங்கே வேணால் போஸ்ட் போடுவாங்க, நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டினா நீங்கள் வந்து அந்த டிஸ்ட்ரிக்குள்ளேயே தான் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ட்ரான்ஸ்ஃபரும் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்குள்ளேயே தான் இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சீனியாரிட்டி ஜாப்ஸில் வந்து குயிக்காக இருக்குமா இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ஜாப்ஸில் வந்து குயிக்காக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி போஸ்ட்டில் தான் வந்து குயிக்காக இருக்கும். ஏன் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டில் வந்து நீங்கள் ஜேஏ வந்து ஜாயின் பண்ணுறீங்க. அதே நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் டவுன் பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு முன்னாடி அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு இருபது பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இருபத்தி ஓராவது ஆளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருபது பேருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருபத்தி ஓராவது ஆளாக வந்து உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. இப்போ ஸ்டேட் சீனியாரிட்டின்னு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டேட் சீனியாரிட்டியில் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம், நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஜேஏவாக ஜாயின் பண்ணுறீங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு கண்டிப்பாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேராச்சும் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆயிரம் பேருக்கும் ப்ரொமோஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஸ்டேட் சீனியர்ட்லேயும் டிஸ்ட்ரிக்ட் சீனியர்ட்லேயும் ப்ரொமோஷன் லெவல் வந்து மூவ் ஆகி போயிட்டுருக்கோம். நமக்கு ஸ்டேட் சீனியர்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் லெவல் வரதுக்கு கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் டிஸ்ட்ரிக்ட் சீனியரிட்டி போஸ்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா குயிக்காக வந்து ப்ரொமோஷன் வந்து வாங்கிக்கலாம். பட் ஸ்டேட் சீனியர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா செட்டில் ஆகிடலாம், ப்ரொமோஷன் லெவலில் பொறுமையாக இருந்தால் கூட நம்ம நல்லா செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஸ்டேட் சீனியர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொமோஷன் லெவல் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து ஸ்டேட் சீனியாரிட்டியில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணணும். ஸோ ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் இது பார்த்தீங்கன்னா state seniority, revenue disaster management இது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டேட் சீனியாரிட்டிக்கும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிக்கும் ஸோ இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சிருக்கும். அடுத்து ப்ரொமோஷன் லெவல் பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் லெவல் வாங்கணுன்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்கும். இப்போ ஒவ்வொரு ப்ரொமோஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் பேப்பர்ஸ் இருக்கும். ஒரு ரெண்டு பேப்பர் மூணு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து ஜேஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவானி சாகரில் வந்து ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங் ப்ளஸ் அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் வந்து வாங்கிக்கலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பெருசாலாம் இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். ஈஸியாக வந்து கிளியர் பண்ணி ப்ரொமோஷன் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து வந்து நம்ம எது ப்ரியாரிட்டி கொடுத்து வந்து நம்ம ஜாப்ஸ் வந்து சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் டைம். ஸோ இப்போ ஒர்க் டைம் பார்த்தீங்கன்னா இப்போது ஜென்ரலாக வந்து இப்போ கவர்மெண்ட் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் வந்து போகிறாங்கன்னா ஸோ மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் போயிட்டு ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஸோ அதுக்குள்ளே வந்து ஒர்க்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ஒரு சில ஜாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஏர்லி மார்னிங்கே ஒரு எயிட் ஓ கிளாக் நைன் ஓ கிளாக்கே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு seven o'clock eight o'clock வர மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஜாப்ஸ்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த மாதிரி ஜாப்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ இல்லைனா உங்களுக்கு ஸோ எந்த மாதிரி டைம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ ஸோ அந்த மாதிரி ஜாப்ஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டிங்கன்னா உங்களால் வந்து டைம் வந்து உங்களால் ஃபிக்ஸ்டாக வந்து சொல்ல முடியாது. காலை இத்தனை மணிக்கு தான் போயிட்டு இத்தனை மணிக்கு தான் வருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் போயிட்டு ஈவினிங் சிக்ஸுக்குள்ளே வந்து ஒர்க் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கிற டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சில டிபார்ட்மெண்ட் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். இனிமேல் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து கொடுக்குறோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இந்த ஹாலிடே இருக்க டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டேவும் ஒர்க் இருக்கும், சண்டே ஆஃப் டே ஒர்க் இருக்கும், வீக்லி ஒரு ஆஃப் டே கிடைக்கிறதே வந்து ரேர். ஸோ அதை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சாட்டர்டே சண்டே லீவாக லீவ் இருக்கிற மாதிரி இருக்க டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணுன்னா ஸோ உங்களுக்கு சாட்டர்டே சண்டே லீவ் இருக்க டிபார்ட்மெண்ட்டாக பார்த்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் வந்து கரெக்டாக இருக்கும் உமன்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, இந்த காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த local fund audit, treasury, Hindu religious department. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு வந்து ஒர்க்கு வந்து அவ்வளோ இருக்காது, கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் கொஞ்சம் கூலாக வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனால் உமன்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் இருக்க போஸ்ட்லேயே ஒரு நல்ல போஸ்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஸ்டேட் சீனியாரிட்டி போஸ்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஏதாச்சும் போட்டால் ஸோ உங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். ஜென்ஸாக இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பாங்க. ஆனால் உமன்ஸ்க்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து காம்படிஷன் ஹெவியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா registration, revenue, so local fund, commercial tax, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கும் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில். ஆனால் காம்படிஷனும் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் லெவல் வந்து நீங்கள் கொஞ்சம் குயிக்காக வந்து மூவ் ஆகி போயிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ சொன்ன அந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுட்டு வந்து டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து டீட்டெயில்ஸாக வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருவேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து உங்களுக்கு எது எந்த டிபார்ட்மெண்ட் வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கும் நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ தான் வந்து நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.